வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, புதிய லேஅவுட் டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா சேவூர் பஞ்சாயத்தில் வந்து விரைவில் ரிங் ரோடு வர உள்ளது. அதன் ரிங் ரோடு அருகிலே மிக மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. சூப்பரான இடங்க, தரமான லொக்கேஷனில் நீங்கள் வந்து பார்த்துட்டு புக்கிங் பண்ணலாம். அருமையான இடங்க, கிழக்கு முகம் பார்த்த வீட்டு மனை சூப்பராக இருக்குங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். அருமையான வீட்டு மனை, பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்கள். சூப்பரான இடம், ரிங் ரோடு பக்கத்திலே ரொம்ப ரொம்ப சூப்பரான இடங்க. ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இந்த வீட்டு மனை பிரிவு அமைந்துள்ளது. சூப்பரான இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி பயன்பெறுங்கள். இந்த வீட்டு மனையின் சதுரடி பார்த்தீங்கன்னா 2067 சதுரடி கொண்ட வீட்டு மனைகள், கிழக்கு முகம் பார்த்த சூப்பரான வீட்டு மனைகள், ரொம்ப அருமையான இடங்க. ரிங் ரோடு பக்கத்திலே உள்ளது. சூப்பரான இடத்த மிஸ் பண்ணாதீங்க.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.